இந்த புருஷ சூக்தத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்கா, வேதம் நாலு இருக்கு, இந்த நாள்லையும் புருஷ சூக்தம் இருக்கு. அப்ப என்ன விசேஷம் அப்படின்னாக்கா, எல்லா வேதத்திலையும் பிரமாணமா சொல்லப்படுற பெருமாளை யாரு சேவிக்கிறாங்களோ, நீங்க என்ன நினைச்சு இந்த ஹோமம் பண்றீங்களோ அது நடக்கும். பெருமாள் எப்படின்னாக்கா தன்கிட்ட கேட்க மாட்டாரா அப்படின்னு தான் நினைக்கிறார். திருப்பதி பெருமாள்கிட்ட போய் ஒரு க்ஷணம் ஒரு நிமிஷம் நம்ம சேவிக்கிறோம், ஆனா நூறு கோரிக்கைகள் வச்சாலும் எல்லாமே நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். பெருமாள்கிட்ட எப்படின்னா நீங்க கேட்கணும், நீங்க கேட்டுட்டீங்கன்னா அது கிடைக்கும். அதனால இந்த பெருமாளுடைய ஹோமத்துல தொழில் வியாபாரம் நடக்கணும்னாலும் சரி, காசு பணம் வரணும்னாலும் சரி, குடும்ப ஒற்றுமை வேணும், எனக்கு தேக ஆரோக்கியம் வேணும், எல்லா அவதாரங்களையும் எடுத்து எல்லாத்துக்குமே அவர் வந்து உங்களுக்கு ஆரோக்கியம் வேணுமா தன்வந்திரி பெருமாள், படிப்பு வேணுமா லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள், உங்களுக்கு வீடு வாங்கணுமா பூ வராக பெருமாள், எல்லா விஷயத்துக்கும் அவர் அவதாரம் எடுத்திருக்காரு. நல்ல பக்தி ஞானம் குழந்தை செல்வம் வேணும்னா கிருஷ்ண அவதாரம், நல்ல ஒரு அரசனா வாழணும்னு நினைக்கிறா ராமாவதாரம். அப்ப நமக்கு பெருமாள் எல்லா அவதாரங்களையும் எடுத்து நமக்கு அனுகிரகம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவருடைய ஹோமம் பண்ணா நீங்க என்ன நினைச்சு கேட்குறீங்களோ எல்லாமே நல்லபடியா கிடைக்கும். ஓம் சகசதீருஷா புருஷா சகசாட்ச சகசபாத் சபூமிம் யஸ்வரோ விருத்வா அத்யதிஷ்டசாங்குலம் ஸ்வாஹா. புருஷ ஏவேதகம் சர்வோ யத்பூதம் யச்ச பௌஜோ உதாமிருதத்வசேஷாணः யதன்யேனாதிரோஹதி ஸ்வாஹா.